வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் குழந்த ரொம்ப அடம் பண்ணுறான் சார், என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல அப்படின்னு கவலைப்பட்டார் ஒரு அப்பா. என்ன பண்ணுறது, அப்பாவோட குணம் கொஞ்சமாவது பிள்ளைக்கும் இருக்க தானே செய்யும்னே நான். அட போங்க சார், அவனை அடக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னோட சரித்திரத்தை புரட்ட ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னார் அவர். அப்புறம் கேட்டேன் அவரை, சரி பையன் அடம் பண்ணா அவனை நீங்கள் எப்படி அடக்குறீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல, அதுக்கப்புறம் என் யோசனையை சொல்கிறேன் அப்படின்னேன். அவர் சொன்னார், வேறு என்ன பண்ணுவேன், மிரட்டுவேன், அடிப்பேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்னார். அடித்தா அடங்கிடுவானா பையன் அப்படின்னு கேட்டேன். அது எப்படிங்க அடங்குவான், இன்னமும் தீவிரமாக அடம் பண்ண ஆரம்பிச்சிருவான், கத்தி ரகளை பண்ணிவிடுவான் அப்படின்னார். குழந்த அடம் பண்ணுறானேங்கிற கவலை பல குடும்பங்களில் உள்ள ஒரு பிரச்சனை தான். இதுக்கு இப்போ மருத்துவர்கள் வந்து ஒரு சுலபமான வழியை சொல்கிறாங்க. அது என்னென்னா, ஒரு குழந்தை அடம் பண்ணிச்சுன்னா அதை அடிக்கப்படாதான், அதுக்கு பதிலாக வேறு ஒரு காரியம் பண்ணலாமா. அது என்னென்னா, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த குழந்தைகிட்ட கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்துடணுமா, பேச்சை நிறுத்திக்கணும். குழந்தையால் பேசாமல் இருக்க முடியாது, அது யோசனை பண்ணும், தன்னுடைய தவறை உணர்ந்து அது வருந்த ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் குழந்தை கொஞ்ச நாளில் அடம் பண்ணுறதை நிறுத்திவிடுமா. இது டாக்டர்கள் இப்போ சொல்லிக் கொடுக்குற ஒரு யோசனை. அதே மாதிரி சில குழந்தைகள் வந்து சரியான காரணம் இல்லாமல் அடம் பண்ணணுங்கிறதுக்காகவே கற்றுது பாருங்கள், அதை நிறுத்துறதுக்கு கூட ஒரு வழி இருக்குது. அது என்ன வழின்னா, அது அழற சமயத்தில் அந்த சத்தத்தை ஒரு டேப்பு ரெக்கார்டர் மூலமாக பதிவு பண்ணி வச்சுக்கணும். குழந்தை கத்த ஆரம்பிக்குதுன்னு வைங்க, உடனே ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சுருக்கிற அழுகை சத்தத்தை போட்டு அந்த குழந்தை காதில் விழறது மாதிரி பண்ணணும். தன்னுடைய அழுகை சத்தத்தை கேட்க ஆரம்பித்த உடனே அந்த குழந்தை தான் அழறதை நிறுத்திக்குமா. சில குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்ணும். வளர்ந்த குழந்தைய வற்புறுத்தி சாப்பிட சொல்லக்கூடாது.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டாயப்படுத்தி சாப்பாட்டை திணிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. குழந்தைக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. பசிச்சா சாப்பிடணுங்கிறது அதுக்கு புரியும். அதனால் அது தானாகவே சுதந்திரமாக எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கணும். நீங்கள் போய் அதுக்கிட்ட நின்றுக்கிட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு வற்புறுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் அதை வற்புறுத்தாமல் இருந்தால் அது உங்களை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிக்கும். உண்மையிலேயே பசி இருந்ததுன்னா தனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த குழந்தை சாப்பிட்டுக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆக இது மாதிரியான சில நுட்பங்களை வந்து நாம் மனசில் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் வந்து குழந்தைகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த காலத்து பையன் ஒருத்தன், அவன் ரொம்ப கவலையோடு வந்தான். என்னப்பா விஷயம்னு விசாரித்தேன். எங்கள் அப்பா என்கிட்ட ஒரு மாதம் உன் கூட பேச மாட்டேன் போ அப்படின்னு சபதம் போட்டுட்டாருன்னா. அதுக்காகவா இப்படி கவலைப்படுறேன்னு கேட்டேன். இல்லைங்க, அந்த ஒரு மாத கெடு இன்னையோட முடியுது, அதுக்காக கவலைப்படுறேன் அப்படின்னா.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.